எல்லாம் பாருங்கள், வசனத்தோடு தான் நான் சொல்கிறேன். முப்பத்தோராவது வசனம் சொல்ல, உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கைகளை மீறுகிறவர்களுமாய் சுபாவ அன்பில்லாதவர்களுமாய் இணங்காதவர்களுமாய் இரக்கமில்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். ரோமர் ஒன்று முப்பத்தொன்று. ஆ உடன்படிக்கை மீறுறீங்க, ஞானஸ்தானம் உடன்படிக்கை வர்றது கிடையாது. ஞானஸ்தானம் தொட்டியில் பார்த்ததோடு சரி, அதுக்கப்புறம் திருவிருந்து பக்கம் திரும்பி பார்க்கறது கிடையாது. அப்போவே அவுட்டு, ஞானஸ்தானம் உடன்படிக்கை போயிடுச்சு. ஆ வீட்டில் போனால் அந்த அம்மா கட்சி கொடுத்து கொதறி எடுத்துரும். ஆமாம், இங்கே கர்த்தருக்கு போடல, இப்போ முறு புறமுது காட்டுறப்போ மனைவி இன்முகத்தை காட்ட மாட்டா, பிள்ளைங்ககிட்ட மரியாதை போயிடும். குடும்பத்திலே பரிசுத்தம் இல்லைன்னா யாராக இருந்தாலும் பிரச்சனை வந்துடும். தேவையில்லாத நபர்கள் உள்ளே வந்துடுவாங்க. ஒன்று நம்ம குடியை கேட்டுக்கிட்டே ஃபோன் பண்ணினே இருக்கோம். ஆமாம், இது யார் என்னன்னா அது ஒரு உண்மையை மறைக்க பத்து பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அது மாட்டிக்கும் மாட்டிக்கும். அது உண்மையிலே வாழ வெட்டியாகவே இருக்கும் எங்கேயாவது. அதுக்கிட்ட போய் பேசின்னு இருக்கிறது, அதுக்கிட்ட போய் இது பண்ணுறது, எதுக்கு அதெல்லாம்? இந்த இந்த இதெல்லாம் வந்து பாலியத்துக்குரிய இச்சை, அங்கேயே நம்ம ஜெயிக்கணும். சரி, அப்புறம் நடுவில் தான் இதெல்லாம் தெ சத்தியத்தை தெரிஞ்சு ரட்சிக்கப்பட்டு வரோன்னா கூட இந்த தொடர்பெல்லாம் வராது. சோத்திரம் பண்ணா ஆ சீன அருவருப்பீங்க நீங்கள். இதை இவ்வளோ வீக்காக இருக்க, இதுக்கு சூழ்நிலையை உருவாக்குவாங்க நம்ம ஆட்கள். இந்த டைம் பண்ணாத, நானே மிஸ் கால் கொடுக்குறேன், இல்லை நீ பண்ணுன்னு அங்கேருந்து ஏதாவது வரும், இல்லை இங்கே ஏதாவது போகும். ஃபோனை தூக்கின்னு தூக்கின்னு ஓடுவாங்க வெளியில். குடும்பத்தோடு உட்கார மாட்டாங்க. திருட்டு மொழி மொழிக்கும், முகம் திருட்டு மூஞ்சி பட்டுரும், பார்வையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்பயே தெரியும் இது எங்கேயோ சிக்கி இருக்குன்னு. அந்த தனிப்பட்ட நபருக்கு என்னென்னா எல்லாரும் ஏமாற்றிட்டு அவர் பெரிய காரியம் செய்த நினப்பு ஒன்றும் கிடையாது. நீ ஃபோர் டுவெண்ட்டின்னு தெரியும். சின்ன பசங்க முதற்கொண்டு எல்லாரும் கண்டுபிடிச்சிடுவாங்க. தனியாக போகிறது, ஃபோனை காலை வச்சு சிரிக்கிறது, இது முக ரூபத்தை பார்த்தாலே தெரியும். உள்ளே வந்தோன்னா உருன்னு இருக்கிறது, திருட்டு மொழி மொழிக்கிறது தெரியாதா யார்கிட்ட பேசுகிறான்னு? இதுக்கு ஒரு தீர்க்கதரிசி வரணுமா, இல்லை இதுக்கு ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிகிட்ட சொல்லணுமா? நம்ம ஆள் முக லட்சணமே தெரியுமே, இது என்ன கடலை போகுது யார்கிட்டன்னு. வேணாம், இதெல்லாம் உடன்படிக்கை மீறுறீங்க. திருமண உடன்படிக்கைக்கு நீங்கள் துரோகிகளாக போயிட்டீங்க. ஞானஸ்தான உடன்படிக்கை தூரமாக போயிடுச்சு. திருவிருந்து சுத்தம். மூணு அடி வாங்க. ஒரு உடன்படிக்கை, கர்த்தரோட உடன்படிக்கை ஞானஸ்தானத்தில் நீங்கள் உடன்படிக்கை உடைக்கிறதா இருந்தீங்கன்னா திருமண உடன்படிக்கை தானாக உடைச்சிரும். மே not be divorced. உங்களுக்கு அந்த திருமணத்தில் கிடைக்கிற நன்மைகள் கிடைக்காது, உத்தமம் கிடைக்காது, உண்மை கிடைக்காது. ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் பிள்ளைகளோட வாழ்க்கை பொல்லாத அடையாளமே பாவமாயிடும். அடையாளமே பாவமாகவே மாறிடும். அந்த குடிகாரன் வீடான்னு கேட்பாங்க.